Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபங்க்ஷனுக்கு தான் போக போகிறோம். என்ன ஃபங்க்ஷன் என்ன ஏதுன்றதை உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் எப்படி வந்து ரெடி ஆயிருக்கோம், எப்படி வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து ரெடி ஆயிருக்கோன்றதை பார்த்துடலாம். காவியா வந்து சூப்பராக full and full white angel மாதிரி இருந்துச்சுங்க. காவியா ட்ரெஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ் வந்து எங்கள் மாமனார் வந்து எனக்கு எடுத்து கொடுத்த சுடி தான் இது, என்னோட ட்ரெஸ்ஸு இது. பட் ஆனால் வந்து காவியாவுக்கு வந்து சூட்டபுளாக இருந்துச்சு, அவளுக்கு சைஸ் வந்து கன்வீனியண்ட்டாக இருந்ததுன்றதுனால அவளை போட்டுக்க சொல்லிட்டேன். ஸோ ஆக்சுவலாக ரொம்ப கிராண்டு லுக்கு இந்த ட்ரெஸ்ஸு, ரொம்ப எனக்கு பிடிக்கும். புசுமா வந்து சிம்பிளாக தான் ரெடியாக இருந்துச்சு. பட் ஆனால் புது ட்ரெஸ் தான் இதுவுமே. ஃபுல்லாக ஒயிட்டில் வந்து மல்டி கலர்ஸில் வந்து லைன்ஸ் வந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம், ஒன்று லைன்ஸ் வந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பாருங்க, அம்மாவுமே அம்மா சித்தி வந்திருந்தாங்க, பெங்களூர்லேருந்து சித்தி வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே சூப்பராக ரெடி ஆகிட்டோம். பாருங்கள், புசுமாக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு பூவே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அம்மாக்குள்ளே பண்ணிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மாவும் எங்கள் சித்தியும் வேணாம், கொஞ்சமாவது பாப்பாவுக்கு வைக்கணும், அவளுக்கு பிடிக்கும் இல்லையா, நம்ம எல்லாம் வச்சுக்கணும், அவளுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு வச்சு விட்டுருக்காங்க. நாங்கள் எல்லாம் ரொம்ப அழகாக, நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து அழகாக ரெடி ஆகிட்டு ஃபோட்டோஸ்லாம் ஒன்றா எடுத்துகிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் அழகாக வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். அப்பா வந்து நான் அப்புறமா பின்னாடி பைக்கில் வரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் வரைக்கும் கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நியர்பை கொஞ்சம் தொலைவில் தான் இருக்குது. ஒரு கார் வந்து எடுத்தாச்சு, எல்லாரும் ரெடி ஆகிட்டு கிளம்பியாச்சு.
Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டு நாங்கள் சண்டே அதுவுமா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம். என்ன ஃபங்க்ஷன் கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மாவோட அவங்க தம்பியோட பசங்களுக்கு வந்து காது குத்து. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போக போகிறோம். நாங்கள் யாரெல்லாம் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஹாய் சொல்லுங்க
ஹாய் வாங்க.
அம்மா, ஹாய் சொல்லு, ஹாய். அப்புறம் சித்தி, காவியா, சிவன்யா, சிவன்யா, கூலிங் கிளாஸ்லாம் போட்டு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. தேன்மொழி பாருங்க எப்படி ரெடி ஆயிருக்கு. எங்கம்மா போற?
நான் ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன்.
ஒரு ஃபங்க்ஷன் தான், 4 ஃபங்க்ஷன் இல்ல. அதான் எங்க போற?
போகிறோமா?
இங்க பாருங்க, நான் வந்து மல்லிப்பூ அழகா பின்னாடி எடுப்பு மல்லிப்பூ வந்து அழகா தொடுத்து கோத்து கோத்து வந்து வச்சோம்.
சாயாது
இருங்க, நான் அம்மா வீடியோ எடுக்க சொல்ல.
நமக்கு அப்படியே இருக்கட்டுமா?
அப்படியே இருக்கட்டும், நீ அப்படியே காட்டு.
முடி எடுத்து பின்னாடி போடு.
நாங்கள் வந்து அழகாக ரெடி ஆச்சு. நான் வந்து டார்க் க்ரீனு, அம்மா வந்து லைட் க்ரீனு, ஏலக்காய் க்ரீனு, சித்தி வந்து டார்க் ப்ளூ, காவியாவும் சிவன்யாவும் ஒயிட், அவங்க டேடியும் ஆஃப் ஒயிட்.
ஏலக்காய் கிரீனு, சித்தி வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்.
எங்கள் டேடி என்ன கலரில் வருவாங்கன்னு தெரியாது. மெரூன் அம்மா, மெரூன். ஸோ வந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. ஒரே டிராஃபிக்காக இருக்குது.
ஆக்சுவலாக kanchipuram த்தில் வரதராஜ பெருமாள் கோவிலோட திருவிழாக்கு முன்னாடி வீக்கு தான் வந்து ஒரு 2 or 3 days before வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். அப்போ வந்து இருந்தது ஃபங்க்ஷன். ஸோ அதனால் kanchipuram ஃபுல்லாகவே க்ரௌடாக இருந்துச்சு. என்னோட இந்த அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரி வந்து எங்கள் மாமியாரோட சாரி. ஸோ வந்து 60ஆம் கல்யாணத்தில் அம்மா வந்து எங்கள் மாமிக்கு வாங்கி கிஃப்ட் பண்ண சாரி தான் இது. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு இந்த சாரி கட்டி. அதனால் இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து இப்போ போட்டுக்கலான்ட்டு வியர் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. இங்கே தான் வந்து ஃபங்க்ஷன்.
விஷம் பண்ணுங்க தான் மட்டன் காது.
இவங்க தான் எங்கள் சித்தி.
எங்க தான் எங்க சித்தி. நாங்க
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இவங்க தான் எங்கள் சித்தி. இவங்க இன்னொரு சித்தி, அவங்க அம்மா.
முடிஞ்சிச்சா?
இவங்க வந்து அம்மாவுக்கு வந்து சிஸ்டர், அதாவது சித்தப்பாவோட பொண்ணு. இன்னொரு சித்தியும் இருக்காங்க, அவங்க வந்து மாடியில் இருக்காங்கன்னாங்க. ஸோ அதனால் இவங்க 3 பேர் மட்டும் நின்று ஸ்னாப்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் மார்னிங் வந்து ஷார்ப்பாக வந்தாச்சு. பார்த்திங்கன்னா இவங்க தான் எங்கள் மாமா, இவங்க வந்து எங்கள் சித்தப்பா. ஸோ இவங்க எல்லாருமே அங்கே இருந்தாங்க. அதனால் அப்படியே எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இவங்களோட மகனுக்கு தான் வந்து காது குத்து. ஸோ வந்து நாங்கள் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஃபங்க்ஷன், கீழே டைனிங் ஹாலு. ஸோ நாங்கள் வந்து மேலே வந்து நிறைய ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து சீக்கிரமாக வந்துட்டோமோ என்ன தெரியல. ஸோ நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து வீடியோ விளாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க நாங்கள் இந்த மாதிரி ரெடி ஆகிட்டு ரொம்ப ஜாலியாக ஃபோட்டோஸு வீடியோஸ் எடுத்துலாம் ரொம்ப நாள் ஆச்சு. சித்தி வந்தாங்க, வருவாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி நாங்கள் ரெடி ஆகிட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸு ஷார்ட்ஸு பூவெல்லாம் கண்டிப்பாக பூவெல்லாம் வச்சே ஆகணும்னு சிவன்யாவுக்கு வச்சு விட்டுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஃபன்னாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் மூடுக்கு வந்து வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா உள்ளார போகலாம். இப்போ ஆக்சுவலாக இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பவுமே வந்து ப்ளவுஸ் ஆரி ஒர்க் போட்டேன்னா கண்டிப்பாக சாரீ வியர் பண்ணுறப்ப நான் ஷார்ட்ஸ் எடுப்பேன். ஸோ வீட்டில் வந்து எங்கள் அம்மா டைம் ஆச்சு டைம் ஆச்சு சொல்லியே எங்களை டென்ஷன் பண்ணிட்டாங்க. வீடியோவே எடுக்க முடியல. ஸோ வெளியே வந்து கொஞ்சம் ஒரு 4-5 ஃபோட்டோஸ் மட்டும் தான் எடுத்தேன். ஸோ அங்கே தான் போயிட்டு நான் வந்து இந்த ஷார்ட்ஸே எடுத்தேன். அந்த ஷார்ட்ஸுமே உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருப்பேன். ஸோ வாங்க உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் ஆல்ரெடி அவங்களுக்கு ஃப்ரீ ஃபோட்டோ ஷூட் போயிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட் வந்து ஃபுல்லாக பிங்க் தீம், பிங்க் கலரில் பிங்க் தீமில் வந்து பிங்க் வித் ஒயிட்டில் வந்து ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லா அழகாக வந்து ஃபோட்டோஸ் குட்டீஸ்க்கு வந்து குலதெய்வம் கோயில் வந்து போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு இங்கே வந்து காது குத்து. இவங்க தான் வந்து எங்கள் மாமா, அதாவது எங்கள் தாத்தாவோட தேர்டு மாமா. இவங்க தான் வந்து இவங்க அவங்க ஒய்ஃப், எங்கள் மாமி. இவங்களுமே இன்னொரு மாமி. ஸோ வந்து எல்லாரும் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபோட்டோஸு ஸ்டேஜில் உட்காந்து அந்த சோஃபா செட்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போய் உட்காந்து ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்தோம். ஒரே ஸ்வெட் ஆகிடுச்சு திடீர்னுட்டு. அதுக்கப்புறம் வந்து ஃபேன் காற்றுல வந்து உட்காந்தாச்சு. ஃபேன் காற்று ஃபேனில் கிட்ட வந்து நின்றுட்டோம். ஆல்ரெடி ஏசி ஹால் தான், இன்னும் ஏசி ஆன் பண்ணலை, அதனால் வந்து கொஞ்சம் வெக்கையாக இருந்துச்சு. புசுமா பாருங்கள், ஏசி ஆன் பண்ணி உடனே ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குட்டீஸ்க்கு தான் வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் காது பஞ்சர் பண்ண போகிறாங்க. பாவம், அது தெரியாமல் அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மாமியோட அவங்க அம்மா வீட்டில் வரிசெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக அழகாக வந்து ஸ்டேஜ் வந்து நிறைஞ்சு நல்லா அழகாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே வெயிட்டிங். இப்போ காது குத்த, இப்போ மொட்டை அடிச்சுட்டாங்க மார்னிங்கு, இப்போ காது குத்த போகிறாங்க. அதுக்காக தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூடலாம் பேசிக்கிட்டு அவங்க அவங்க அமக்களை பண்ணிட்டு இருந்தாங்க. நான், காவியா, சிவன்யா, சித்தி எல்லாரும் வந்து ஜாலியாக பேசிட்டு ஃபோட்டோஸ், நிறைய ஃபோட்டோஸ் வந்து மெமரிஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கா காவியா. காவியா தான் வந்து அன்றைக்கி வ்ளாகே எடுத்தா. ஆக்சுவலாக காவியாவோட ஹேர் ஸ்டைல் வந்து ஃபெதர் கட்டிங்கில் வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணியிருந்தா. எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு காது குத்துனாங்க. ஃபஸ்ட்டு காது குத்துறப்ப ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ செகண்டு காது குத்துறப்ப இந்த குட்டி பாப்பா போய் நேராக நின்று பார்த்துடுச்சு. ஸோ பார்த்த உடனே ஒரே கத்து கத்துது. பெரிய பாப்பா வந்து பெரிய பையன் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டான் காது குத்துறப்ப. ஸோ அப்போ வந்து இந்த குட்டி பாப்பா வந்து பார்த்துடுச்சிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பாப்பாவுக்கு காது குத்த சொல்ல பயங்கர அழ. நானும் எங்கள் ஹஸ்பண்டும் பேசிட்டே இருந்தோம், இது வந்து ஃபுல்லாத்தையும் பார்த்துடுச்சு பாரு அமக்களை பண்ண போகுதுன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த குட்டி பாப்பா உட்கார வச்சு மாலை போட சொல்லுவேன், அது ஏற்றுக்கவே இல்லை. நான் உங்களுக்கு அது வந்து ஒரிஜினல் வாய்ஸ் கொடுக்குறேன் பாருங்க, எவ்வளோ அமக்களை பண்ணுதுன்ட்டு. அங்கே சத்திரன்றதுனால நான் வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக போச்சு. நான் உங்களுக்கு அந்த குட்டி பாப்பா அழுததை மட்டும் லைவாக வீடியோ உங்களுக்கு அப்படியே அந்த ஒரிஜினல் வாய்ஸ் வந்து கொடுக்குறேன் பாருங்க.
ஆரம்பிச்சிச்சு. அது அது மாலை போட்ட காசு தெரியும்.
ஒரு பாட்டியா போன் உட்காந்து பார்த்துட்டு இருக்குது.
ஃபோனை குத்துட்டாங்க, அமைதியாயிட்டாம.
இந்த மாதிரியான தருணங்கள்லாம் பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணும்? நம்ம பாப்பாவுக்கு காது குத்துறது தானே தோணும். பாருங்க, அங்கே மாமாவும் மாமியும் ஃபேஸ் மட்டும் மாறிச்சு. பட் ஆனால் எங்கள் குட்டீஸ்க்கு காது குத்துறப்ப ரெண்டு பாப்பா காது குத்துறப்ப ஓன்னு அழ நான். ஸோ வந்து மகேஷுமே ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி பிடிச்சான். பட் இருந்தாலுமே கூட எனக்கு வந்து அழ வந்துடுச்சு பாப்பா அழுத உடனே. ஸோ இவங்க பரவாயில்ல, ஓரளவுக்கு ஃபேஸ் மட்டும் மாறுது, கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. எல்லா பேரண்ட்ஸுமே வந்து இந்த ஸ்டேஜ் தாண்டி தான் வருவோம் இல்லையா? ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு இந்த காது குத்துறப்ப அது அழுகும்னு தெரிஞ்சும் காது குத்துவோம், வேறு வழி இல்லை, இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும் சம்பிரதாயப்படி. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் முடிஞ்சிச்சு. சூப்பராக வந்து குட்டிக்கு வந்து காது குத்தாச்சு. பெரிய பையனுக்கு வந்து ஃபோனு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபோனு கொடுத்த உடனே ஆனாலுமே அவன் அழுதுட்டு தான் இருந்தான். பட் ஆனால் ஃபோனு கொடுத்துருந்தாங்க, கொஞ்சம் வந்து கண்ட்ரோலுக்கு வந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து வருஷத்தட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வச்சிடலாம்னு சொல்லிட்டு வருஷத்தட்டெல்லாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் இதுக்கப்புறம் வந்து எல்லாருமே அவங்க எப்படின்னா கவர் கொடுப்பாங்க. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தாங்க, வெயிட்டாக உனக்கு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி பலாப்பழம் தூக்கிட்டு போனேன் நான். ஸோ ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக போச்சு அந்த பலாப்பழம். ஸோ காவியா கிண்டல் பண்ணிட்டே வந்தா, இது எல்லாம் பாரு மம்மி, எல்லாமே உனக்கு மேட்சிங்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து மொழி கவர் கொடுத்துட்டு கீழே வந்து டைனிங் ஹாலுக்கு போக வேண்டியது தான். ஸோ வந்து ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக வந்து முடிஞ்சிடுச்சு.
சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் மொட்டு நானா நானா. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
மன்னவன் பேரைச் சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன். மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள் மாலை சூடி.
இங்க பாருங்க, மொத்தம் எனக்கு 3 பொம்பளை பசங்க. ஃபர்ஸ்ட் பொண்ணு.
எனக்கு 4 பொம்பளை பசங்க.
So A1, B2, C3.
So வந்து நாங்கள் மேலே ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு ஃபோட்டோஸு, ஷார்ட்ஸு, வீடியோ, விலாகு எல்லாம் முடிச்சுட்டு வந்து கீழே டைனிங் ஹாலுக்கு வந்து வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா today special, Sunday special mutton biryani. So வந்து இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி தான் ஆஃப்டர்நூன் லன்ச் இங்கே ஃபங்க்ஷனில். ஸோ எல்லாருக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் மட்டன் பிரியாணி ப்ளஸ் அது இல்லாமல் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வச்சாங்கன்றதை உங்களுக்கு ஃபுல்லாக வச்ச பிறகு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, அப்புறம் fish fry, onion raita, fish fry, அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் அல்வா, அதுக்கப்புறம் இன்னும் வேறு என்ன வச்சாங்க தெரியல. ஸோ வந்து இதுதான் டுடே ஸ்பெஷல். ஸோ நாங்கள் வந்து எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் சித்தி என்ன பண்ணிட்டாங்க, லாஸ்ட்டாக எப்பயுமே ஸ்வீட் சாப்பிடுவேன் ஓகே தான், இந்த ப்ரெட் அல்வாவை எடுத்து ஃபுல்லாக வாய் ஃபுல்லாக வச்சு விட்டாங்க. இதை வேறு வீடியோ எடுக்க சொல்லி சிக்னல் கொடுத்துட்டாங்க எங்கள் ஹஸ்பண்ட்க்கு. ஸோ வந்து வாய் ஃபுல்லாக அதை வச்ச உடனே ஒரு மாதிரி தகட்டிடுச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எனிவே அன்னைய டே எங்களுக்கு இப்படி தாங்க இருந்துச்சு. எப்பவுமே காது குத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா கோவிலில், அதாவது குலதெய்வம் கோயிலில் அந்த மாதிரி தான் வந்து ஃபங்க்ஷன் மோஸ்ட் ஆஃப் ஆல் நடக்கும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சத்திரம் புக் பண்ணி, ஸோ ஏசி ஹாலில் எதுவுமே ஒரு
ஒரு வகையில் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலாக தான் இருந்துச்சு. ஸோ எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் குட்டீஸ்ங்கெல்லாம் மோஸ்ட் ஆஃப் ஆல் ஃபங்க்ஷனே கூப்பிட்டு வர மாட்டேன். எங்கள் அம்மாவும் எங்கள் சித்தியும் ரொம்ப தொல்லை பண்ணி காவியா சிவனியா வந்தால் தான் நாங்களே வருவோன்ற மாதிரி அவ்வளோ அமக்கலை பண்ணி காவியா சிவனியாவை ரெடி பண்ணி கூப்பிட்டு வந்தாச்சு. ஸோ வந்து எனிவே அன்னைக்கு டே வந்து குட்டீஸ்ங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபேமிலியாக போயிருந்தப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.